ஆக அப்போ இந்த மதுரை வீரனுக்கு டயலாக் எழுத போச்சு, அவர் கண்ணதாசன் டைலாகு போச்சு. அவர் தென்றல் ஆஃபீஸ் மவுண்ட் ரோட்டில் அங்கே போய் உட்காந்துக்குவேன். இவர் எங்கேயோ எல்லாத்தையும் முடிச்சுவிட்டு, என்ன முக்தா வந்துட்டியா நீ? ஆமா ஐயா, நாளைக்கு சீல் போட்டாங்க. ஐயான்னு தான் கூப்பிடுவார். ஆமா ஐயா, கொஞ்சம் அதாவது சார்னு சொல்லி வார்த்தையில் இருக்கிற மரியாதை கிடையாது, போடா வாடாங்கன்னு சொல்லக்கூடிய அவமரியாதையும் கிடையாது. இது ரெண்டும் இடைப்பட்ட நிலை ஒன்று. ஆமாய்யா, நாளைக்கு சீன் போட்டாங்க, கால் ஷீட்டை வந்துருச்சு, நீ மட்டும் டைலாக் கொடுக்க, நீ மட்டும் டைலாக் கொடுக்காம போறிய, புழைக்க முடியுமா ஐயா அப்படின்னா, உட்காரு அப்படின்ட்டு இதை வந்துட்டேன்னு போவார். இன்னொரு சுற்றி சுற்றிட்டு 2 மணி ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சு வருவார். வந்து உட்கார்ந்தாருன்னா மியூசிக் டயலாக் சொல்லுவார். யோசிக்கவே மாட்டாய்யா. சொல்ல ஆரம்பித்தா கொட்டுய்யா, அப்படி கொட்டும். அந்த கொட்டு நான் எழுத கொஞ்சம் அந்த வேகத்தையே என்னால் சமாளிக்க முடியாது. நான் கொஞ்சம் ஃபாஸ்ட் ரைட்டர் இருந்தாலும் அந்த வேகத்தையே சமாளிக்க முடியாமல் நான் எழுதிட்டு வருவேன். சீன் சரியா இருக்கா? கடைசியில் ஒரே வார்த்தை, சீனை முடிச்சுட்டு சீன் சரியா இருக்கா, சீன் சரியா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அதை கொண்டு கூட. அதாவது அவர் ஒரு தன்னை தயார்படுத்தி கொண்ட கலைஞனாகவே என்றைக்கும் இருந்ததில்லை. இயல்பாக அவருக்குள், அந்த மிகப்பெரிய மனிதருக்குள் ஒரு மிகப்பிறந்த சக்தி. அது எங்கே அவன் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, இதெல்லாம் எனக்கு சரியா வை கோவிந்தன்னு ஒரு பெரிய எழுத்தாளர் இருந்தாராம், சக்தி கோவிந்தன்னு பேர். அவருடைய இன்ஸ்பிரேஷனில் கொஞ்சம் பேர் வந்தாங்களாம் வைகோவிந்தனுடைய இன்ஸ்பிரேஷனில். அந்த இன்ஸ்பிரேஷனில் வந்தவங்க கா நாராயணன், வலம்புரி சோமநாதன், கண்ணதாசன், இவங்கெல்லாம் அந்த இன்ஸ்பிரேஷனில் வைகோவிந்தனுடைய இன்ஸ்பிரேஷன் வந்தவங்க சொல்லுவாங்க. வைகோவிந்தனை நான் பார்த்துருக்கேன், அந்த இன்ஸ்பிரேஷன் வந்தவங்களா என்னங்கிறது எனக்கு தெரியாது. மிகச்சிறந்த, அதாவது அந்த கவிஞர் ஒரு ஆக்கப்பட்ட கவிஞர் இல்லை, ஒரு சொல்லிக் கொடுக்கப்பட்ட கவிஞர் இல்லை, இதை செய் என்று வற்புறுத்தப்பட்ட கவிஞன் இல்லை, கோடிட்டு அந்த கோட்டுக்குள் அடங்கி போக வேண்டும் என்று சொல்லப்பட்ட கவிஞனும் இல்லை. அந்த கவிஞனுக்கு இயல்பாக ஆண்டவனுடைய வரப்பிரசாதம், கரெக்டாக இதான் சொன்னோம்னா ஆண்டவனுடைய வரப்பிரசாதமாக உள்ளிலிருந்து எண்ணங்கள் வரும். அந்த எண்ணங்கள் எல்லாம் கவிதையாகும்.